Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் டெய்லி லைஃபுக்கு யூஸ் ஆகிற மாதிரி நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து சொல்லியிருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ அதை நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வருவாங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டிப், நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற செயின் வந்து கருத்து போயிருக்கும். இதோட நம்ம ஃபங்க்ஷனுக்கு போட்டு போனால் அது ஒரு மாதிரி இருக்கும். ஸோ இன்ஸ்டண்ட்டாக நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணுறது எப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. அதை இதை 4 பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதில் சென்டரில் இருக்க அந்த சீட்ஸை மட்டும் தனியாக எடுத்துடணும். எடுத்துகிட்டு அதில் லைட்டாக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மட்டும் நீங்கள் உப்பு, சால்ட், சமையலுக்கு யூஸ் பண்ணுற அந்த சால்ட்டு வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வச்சு லைட்டாக மட்டும் அந்த செயினை வந்து ஸ்க்ரப் பண்ணி பாருங்களேன். ரொம்ப தேய்க்கணும் அவசியம் இல்லை, லைட்டாக மட்டும் போதும். அவ்வளோ பளிச்சுன்னு நம்மளுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா தேய்ச்சிட்டு இதுக்கப்புறமா இது தண்ணி விட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்பலாம் க்ளீன் பண்ண அவசியம் இல்லை, லைட்டாக டிப் பண்ணி எடுத்தாலே போதும், நம்மளுக்கு புதுசு போல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 2, தக்காளி நம்மளுக்கு ஒரு மாதம் ஆனாலும் இது அழுகவே அழுகாது, கெட்டு போகாது, ஒரு மாதம் சுருங்காது. அது எப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஒரு காட்டன் கிளாத் எடுத்துக்கோங்க. காட்டன் டவலோ இல்லை காட்டன் துணியோ ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அது நீங்கள் வாங்கி வச்சுருக்க எவ்வளோ தக்காளினாலும் சரி, ஆனால் அதுக்கேற்ற அளவுக்கு அந்த கிளாத் இருக்கணும். அது ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி அந்த கிளாத் இருக்கணும். இதை வந்து கட்டி வைக்கணும் அவசியமே இல்லை, சுருட்டி வைக்கணும் அவசியமே இல்லை. இதை அப்படியே ஒரு கவரில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைங்களேன். ஒரு மாதம் ஆனாலும் நம்ம வைக்கும்போது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி இந்த தக்காளி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். லைட்டாக கூட சுருங்கி இருக்காது. டிப் நம்பர் 3, நம்ம முட்டையோ இல்லை ஃப்ரூட்ஸாக வாங்கும் போது இந்த மாதிரி ஒரு அட்டை மாதிரி வச்சு கொடுப்பாங்க. ஸோ இதை வந்து இனிமேல் நீங்கள் தூக்கி போடாதீங்க. இதை வச்சு ஒரு சூப்பரான டிப்ஸ் வந்து சொல்ல போகிறேன். இதை வந்து ஒரு சைடு மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம வச்சு வச்சு அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த குட்டி குட்டியாக பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இதில் வந்து காஃபி தூள் இருந்துச்சுன்னா அதை லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப போடணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வந்து போட்டுக்கோங்க. இதை வந்து இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செராமிக்ஸ் பவுலோ இல்லைன்னா கப்போ இருந்துச்சுன்னா அதை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாதீங்க. அதில் போட்டுட்டு இதில் வந்து நெருப்பு பற்றி வச்சுக்கோங்க. இதை வந்து நெருப்பை வந்து அணைச்சி விட்டுறணும். லைட்டை பற்றவும் அணைச்சி விட்டுறணும். இது மேலே ஒரு சரட்டை இருந்துச்சுன்னா அதை வந்து மேலே வச்சு கவர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கொசு எங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் இதை வச்சிங்கன்னா இந்த வாடைக்கு வந்து கொசு வரவே வராது. பெட்ரூமில் அதிகமாக இருந்துச்சுன்னா ஒரு 6 மணி போல் இதை ஒரு ஓரமாக வச்சுட்டு டோரை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கொசு தொல்லை இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
டிப் நம்பர் 4, பீட்ரூட் கெட்டு போகாமல் அழுகி போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு வாரம் ஆனாலும் இது அப்படியே இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மேலே இருக்க பாட்டையும் கீழே இருக்க பாட்டையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு வாரம் ஆனாலும் நம்ம வைக்கல எப்படி இருந்துச்சோ இதே ஃப்ரெஷ் வந்து அப்படியே இருக்கும். லைட்டாக கூட வாடி இருக்காது, சுருங்கி இருக்காது, எதுவுமே இருக்காது, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 5, நம்மளுக்கு வெங்காயம் உரிக்கிறது, சின்ன வெங்காயம் உரிக்கிறது நம்மளுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இனிமேல் அந்த மாதிரி கஷ்டப்பட்டு உரிக்கணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் சின்ன வெங்காயம் வாங்கிட்டு வந்த உடனேவும் ஒரு பவுலில் தண்ணி விட்டு அதை வந்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. 10 நிமிஷம் ஊற வச்சாலே போதும். 10 நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் நீங்கள் உரிச்சு பாருங்களேன், அவ்வளோ ஈஸியாக வரும். எவ்வளோ வெங்காயம்னாலும் சட்டு நம்ம உரித்து எடுத்துடலாம். அது உரித்து எடுத்துட்டு நீங்கள் வாங்கிட்டு வந்த உடனே ஃபுல் வெங்காயத்தையுமே நீங்கள் ஊற வச்சு உரித்து தனியாக ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நீங்கள் வேலை செய்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். டக்குன்னு நம்ம வேலையை முடிச்சிடலாம். ஏன்னா நம்மளுக்கு இதை ஒரு பெரிய வேலையாகவே இருக்கும். நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். அதே மாதிரி வெங்காயம் கட் பண்ண அந்த நைஃப்பில் வந்து அந்த ஸ்மெல் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஸ்மெல் இல்லாமல் இருக்கிறதுக்கு அதில் வந்து சால்ட்டை வந்து அப்ளை பண்ணி விட்டு க்ளீன் பண்ணிடுங்களேன். லைட்டாக கூட நம்ம வெங்காய ஸ்மெல் வந்து நம்மளுக்கு வந்து இருக்கவே இருக்காது. நம்மளுக்கு நைஃப்மே அந்த கத்தியுமே நம்மளுக்கு பளபளன்னு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஊதுபத்தி வந்து நம்ம நிறைய ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது அதை நாள் பட நாள் பட அதோட வாசனை வந்து போயிடும். இனிமேல் அந்த மாதிரி போகாது. போனாலுமே வீட்டில் இருக்க ஸ்ப்ரே ஏதோ ஒரு நீங்கள் யூஸ் பண்ணுற ஸ்ப்ரே, பாடி ஸ்ப்ரே வந்து இதில் வந்து லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விடுறதுனால நம்மளுக்கு ரொம்ப நேரம் நின்று எரியும், நம்மளுக்கு வாசனையாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பயிரெலாம் நிறையா வாங்கி வச்சுருப்போம். ஸோ அதில் வந்து சீக்கிரமாக வண்டு பூச்சிலாம் விழுந்துடும். அது இனிமேல் வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி கொட்டாங்குச்சி வந்து நீங்கள் உள்ளே போட்டுக்கோங்க. போட்டுனீங்கன்னா இதை வந்து உங்களுக்கு மெஷர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதில் இருக்க ஈரத்தன்மை இல்லாமல் இருக்கும். நம்மளுக்கு வண்டு பூச்சி வரவும் வராது. நம்மளுக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அரிசிலையும் இந்த மாதிரி நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. உங்களுக்கு மெஷர் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். எந்த தொல்லையும் இருக்கவே இருக்காது. அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பரோ இல்லை காட்டன் பேப்பர், காட்டன் துணியாக எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி டிஷ்யூ பேப்பர் தான் எடுத்திருக்கேன். இதில் 1 டேபிள் ஸ்பூன் சால்ட்டு, 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் வந்து போட்டுக்கோங்க. இது எதுக்கு நம்ம இந்த மாதிரி போடுறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரேஷன் அரிசிலாம் நிறையா நம்ம வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். ஸோ அதில் வந்து சீக்கிரமாக வண்டு பூச்சி வந்து வந்துடும். ஸோ இதை வந்து ஒரு மூட்டையை கட்டி வச்சுக்கோங்க. இந்த பொட்டணத்தை வந்து நீங்கள் அதில் அடியில் வந்து வச்சு விட்டிங்கன்னா அதில் பூச்சியோ வண்டோ வரவே வராது. இது ஒரு கிருமி நாசினியாகவும் உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அரிசியில் மட்டும் இல்லை, பருப்பு, நம்ம எது அந்த கோதுமை இந்த மாதிரி ஐட்டத்துலையும் நீங்கள் உள்ளே வச்சு விட்டுறலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு இந்த மிளகாத்தூள் வைக்கிறதுனாலே நம்மளுக்கு பூச்சியோ வண்டோ வரவே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி சேம் டிஷ்யூ பேப்பர் இல்லைன்னா காட்டன் துணி எடுத்துக்கோங்க. இதில் 1 டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு 2 கற்பூரத்தை வந்து நுணுக்கி அதில் போட்டு விட்டுக்கோங்க. இதையும் அதே மாதிரி ஒரு பொட்டணம் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது எதுக்கு நம்ம இப்போ யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தைங்க ஷூ ஒரு நாள் ஃபுல்லாக ஷூ போட்டு வராங்களே, ஸோ அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக உள்ளே வந்து ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் அடிக்கும். ஸோ அந்த மாதிரி பேட் ஸ்மெல் அடிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த பொட்டணத்தை வந்து ஒரு 2-3 பொட்டணம் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா, ஒரு பொட்டணத்தை வந்து ஷூலேயும் வச்சுக்கலாம், இன்னொருத்த வந்து நம்ம பீரோக்குள்ளே துணிகளுக்கு அடியில் வச்சுக்கலாம், இன்னொருத்த வந்து நம்ம புக்ஸ் கபோர்டு இப்போ ரொம்ப நாள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம், அந்த புக்ஸ் பக்கத்தில் வச்சுக்கலாம். இல்லைன்னா குழந்தைங்க படிக்கிற அந்த புக்ஸ் பக்கத்துலேயே வச்சிங்கன்னா அதோட ஸ்மெல் வந்து நம்மளுக்கு இன்னும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.